ஹலோ குட்டீஸ் குட்டீஸ்களுக்கு பிடிச்ச ஆடு கழுத குரங்கு கதை தான் நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மூங்கில் காட்டில் தீ கொண்டை காட்டில் குரங்குகள் ஏராளமாக இருந்தன கிராக் கிராக் என்று குரங்களின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது இதனால் மற்ற விலங்குகளுக்கு நிம்மதி இல்லாமல் போனது குரங்குகளே நிம்மதியாக உணவு கூட சாப்பிட முடியவில்லை என்று பிளறியது யானை யானையின் பிளிரலை கேட்டவுடன் குரங்குகள் அமைதியாயின ஆனால் அந்த அமைதி கொஞ்ச நேரம் கூட நீடிக்கவில்லை குரங்குகளை என்ன செய்வது என்று யானைகள் கவலைப்பட்டன கரடிகள் மான்கள் சிறுத்தைகள் என பலவும் எச்சரித்தன நேரம் அமைதியாக இருக்கும் குரங்குகள் பிறகு அட்டகாசம் செய்ய ஆரம்பித்துவிடும் அப்பொழுது வில்லங்கள் அனைத்தும் சிங்கராஜாப்பை சந்தித்து குரங்களின் அட்டகாசத்தை சொல்ல ஆரம்பித்தன உடனே சிங்கராஜா நான் விரைவில் முடிவெடுக்கிறேன் என்று சொல்லி அனைவரும் அனுப்பிவிட்டது குரங்குகள் மீண்டும் அட்டகாசம் செய்ய ஆரம்பித்தன அப்ப கூட்டத்திலிருந்து ஒரு வயதான குரங்கு இந்த குரங்களை பார்த்து பேசியது நண்பர்களே நீங்கள் உங்கள் மகிழ்ச்சியை கொண்டாடுவதில் தவறில்லை ஆனால் மற்றவர்களின் உணர்வுகளை மதிக்காமல் இருப்பதுதான் தவறு சிங்கராஜாவிடம் புகார் அளிக்க சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு அந்த குரங்கு சொல்லுச்சு உடனே அந்த கூட்டத்திலிருந்து ஒரு குட்டி குரங்கு பேச ஆரம்பித்தது அதெல்லாம் சரிதாம் நாம் மரத்துக்கு மேலே இருந்துதானே சத்தம் போட்டு விளையாடுகிறோம் இது தவறா அப்படின்னு துடுக்கமாக கேட்டது அந்த குட்டி குரங்கு உடனே மற்றொரு குரங்கு பேசத் தொடங்குச்சி ஆமாம் நம் சத்தம் அதிகமாக இருந்தால் அதை எச்சரிக்கை செய்ய வேண்டியது பறவைகள் தானே ஆனால் அவை எதுவும் சொல்லவில்லையே அப்படின்னு அந்த குரங்கு சொல்லுச்சு உடனே அந்த வயதான குரங்கு திரும்ப பதில் சொல்ல ஆரம்பிச்சது நாம் நம் பக்கத்து நியாயத்தை மட்டும்தானே சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த நன்மையும் இல்லை அவர்களின் நியாயத்தையும் கேட்க வேண்டும் அதுதான் சரியான முறை என்றது வயதான குரங்கு அப்போது அங்கே தண்டோர சத்தம் கேட்டது இதனால் சகலமானவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால் எல்லா விலங்குகளும் குரங்குகள் மீது புகார் கொடுத்துள்ளன எல்லோரும் குகைமேட்டிக்கும் மாலையில் வந்து சேரணும் இது அரசரின் உத்தரவு அப்படின்னு தண்டோரம் சத்தம் போட்டு சொல்லிக்கிட்டே போனது உடனே அந்த வயதான குரங்கு மற்ற குரங்களை பார்த்து சொல்லிச்சு நான் பயந்தபடியே ஆகிவிட்டது தண்டோரம் போடும் அளவுக்கு நாம் அட்டகாசம் செய்திருக்கிறோம் என்று வருந்தியது அந்த வயதான குரங்கு உடனே அந்த கூட்டத்திலிருந்து ஒரு வாலிப குரங்கு பேச தொடங்குச்சி தாத்தா நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்க சிங்கராஜாவிடம் நாங்க பேசுகிறோம் அப்படின்னு அந்த வாலிப குரங்கு சொல்லுச்சு நான் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன் இனி உங்கள் விருப்பம் என்றது வயதான குரங்கு அனைத்து விலங்குகளும் மாலை நிறம் சிங்கராஜாவின் குகைமேட்டுக்கு வந்தன மிகப்பெரிய கர்ஜனையுடன் மலைக்குன்றின் மீது கம்பீரமாக வந்து அமர்ந்தது சிங்கராஜா உடனே சிங்கராஜா பேசத் தொடங்குச்சி என் அழைப்பை ஏற்று இங்கு வந்ததற்கு நன்றி இன்றைய சிக்கலுக்கு வருவோம் குரங்களை உங்கள் மகிழ்ச்சிக்காக மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் மதிக்காமல் இருப்பது தவறுதானே என்றது சிங்கராஜா உடனே குரங்குகள் தங்கள் தரப்பு நியாயத்தை கூறின மற்ற விலங்குகளும் அவர்களின் தரப்பு ஆதங்கத்தை வெளியிட்டன இருதரப்பு நியாயத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த சிங்கராஜா உடனே தனது தீர்ப்பை சொல்ல ஆரம்பிச்சது அட்டகவசம் செய்வது தவறு அதை நீங்க ஒப்பு கொள்ளாதது அதைவிட பெருந்தவறு அதனால் நீங்கள் வசிக்கும் அந்த மூங்கிக் காட்டில் இனி எந்த விலங்குகளும் உள்ளே வராது நீங்களும் அதை தாண்டி வெளியே வரக்கூடாது அந்த காட்டுக்கு நீங்களே ராஜா அப்படின்னு சிங்கராஜா சொல்லி முடிச்சது ஓ என்று மகிழ்ச்சியில் குரங்குகள் கத்தின உடனே சிங்கராஜா திரும்பவும் பேசத் தொடங்குச்சு அமைதியாக மீதி நான் இன்னும் முழுவதுமாக சொல்லி முடிக்கவில்லை அந்த மூங்கில் காடு மூன்று மாதம் வரை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் உங்கள் தவற்றை புரிந்து கொண்டு சரியாக நடந்து கொண்டால் முன்பு போல் காட்டில் எங்கு வேண்டுமானாலும் தங்கலாம் இல்லை என்றால் அந்த மூங்கில் காட்டை தாண்டி வரக்கூடாது சம்மதமா அப்படின்னு சிங்கராஜா குரங்களை பார்த்து கேட்டுச்சு உடனே குரங்கள் அனைத்தும் சம்மதம் சம்மதம் என்று மகிழ்ச்சியில் கத்தின குரங்குகள் உடனே சிங்கராஜா சரி எல்லோரும் கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டு குகையை நோக்கி சென்றது சிங்கராஜா மூங்கில் காட்டில் ஒரு வாரம் குரங்களின் தான் ஆஹா நமக்கென்ன ஒரு காடு குரங்களே இந்த காட்டுக்கு ராஜா என்று சொல்லி சொல்லி மகிழ்ந்தன உடனே அங்கிருந்து அந்த வயதான குரங்கு திரும்பவும் பேசுச்சு நண்பர்களே நீங்கள் நினைப்பது தவறு எல்லோரும் இணைந்து வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை நாம் இப்போது தண்டனையை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் இது உங்களுக்கு புரியவில்லையா அப்படின்னு வருந்தியது வயதான குரங்கு உடனே ஒரு குரங்கு அட தாத்தா விடுங்கப்பா நம்ம மகிழ்ச்சியை மகிழ்ச்சி ஒரு வாரம் கூட நீடிக்கவில்லை மூங்கிலின் காடு தீப்பற்றி பற்றி ஆரம்பித்தது குரங்குகளுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை அருகில் குளம் இருந்தும் போதுமான தண்ணீரை கொண்டு வந்து அணைக்க முடியவில்லை நாம் இத்தனை பேர் இருந்தும் தீயை அணைக்க முடியவில்லை என்று வருந்தின நாம் இப்படி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் இந்த மூங்கில் காடு அழிந்துவிடும் வாங்க நாம் சிங்கராஜாவிடன் மன்னிப்பு கேட்டு தீயை இணைக்க ஏற்பாடு செய்யலாம் என்றது வயதான குரங்கு உடனே மற்ற குரங்களும் ஆமாமாம் அதுதான் சரியான முடிவு இல்லையென்றால் என்றால் தீயில் நாம் பள்ளியாகி விடுவோம் அப்படின்னு எல்லா குரங்களுமே கத்தி சொன்னது அனைத்து குரங்களும் சிங்கராஜாவை சந்தித்தன உடனே சிங்கராஜா யானை படைகளை அனுப்பியது யானைகள் குளத்து நீரை உறிஞ்சி தீயை அணைக்கும் பணியில் இறங்கின இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ அணைக்கப்பட்டது என்றால் எங்கள் இனமும் மூங்கில் காடும் அழிந்து போயிருக்கும் அனைவருக்குமே நன்றி இனி எங்களுக்கு தனி காடு வேண்டாம் நாங்களும் உங்களுடன் இணைந்து வாழவே விரும்புகிறோம் அப்படின்னு அந்த வயதான குரங்கு சொல்லுச்சு உடனே சிங்கராஜா பேச ஆரம்பிச்சது தவற்றை உணர்ந்து விட்டீர்கள் இனி எல்லோரும் ஒற்றுமையாகவே வாழலாம் அப்படின்னு சிங்கராஜா எல்லாரும் பார்த்து சொன்னது உடனே அனைத்து குரங்களும் மற்ற விலங்குகளும் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தன இந்த கதையோட நீதி ஒற்றுமையே பலமா கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை இப்படி பல்வேறு கருத்தை சொல்லிட்டே போலாம் இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா ஓநாய் ராஜா வாழ்க ஓநாய்கள் அதிகம் வாழற காட்டுக்குள்ள ஒரு ஆடு வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு வந்துச்சான் அந்த ஆட்டுக்கு ஒரு மனைவியும் குழந்தையும் இருந்து அந்த காடு ஆபத்து நிறந்த காடு அப்படிங்கிறதுனால காட்டு மிருகங்கள்டே இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு அந்த ஆட்டுக்குட்டிக்கு தினமும் பாடம் நடத்துவாங்க அம்மா ஆடும் அப்பா ஆடும் ஒரு நாள் வீட்டு வாசலுக்கு வந்த அப்பா ஆடு நான் சந்தைக்கு போயிட்டு வரேன் யாரும் வந்து வீட்டுக்கதவை தட்டுனா நம்மளோட பாஸ்வேர்டு இருக்குல்ல அதை சொல்லு அப்படின்னு அந்த அப்பா ஆடு அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து சொல்லுச்சு அதுக்கு அந்த ஆட்டுக்குட்டி அப்பா எனக்கு பாஸ்வேர்டு மறந்து போச்சு நீங்கள் திரும்ப சொல்லித்தாங்கன்னு கேட்டது உடனே அப்பா ஆடு சொல்லிச்சு நான் உனக்கு பாஸ்வேர்டு சொல்லித்தாரேன் ஆனால் நீ ஞாபகமாக வச்சுக்கோன்னு சொல்லிவிட்டு ஓனாய் ராஜா வாழ்க அப்படின்னு அந்த பாஸ்வேர்டை சொல்லிச்சு உடனே அந்த அப்பா ஆடு அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து சொல்லிச்சு நீ அந்த பாஸ்வேர்டை சொல்லுன்னு உடனே அந்த ஆட்டுக்குட்டி சொல்லிச்சு ஓனாய் ராஜா வாழ்க அப்படின்னு உடனே அப்பாடு சொல்லிச்சு இந்த பாஸ்வேர்டை மட்டும் சொன்னால் நீ கதவை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போனது அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஓனாக இருந்து தன்னோட குழந்தைக்கிட்ட பாஸ்வேர்டு சொல்கிறத மறைஞ்சிருந்து கேட்டுக்கிட்டு இருந்தது அப்பா ஆடு அங்கிட்டு போனதும் வீட்டுக்கதவ தட்டுச்சு அந்த ஓனாய் உடனே அந்த ஆட்டுக்குட்டி பாஸ்வேர்டு சொல்லுங்கன்னு கேட்டது உடனே அந்த ஓனாய் ஓனாய் ராஜா வாழ்க சரியாக சொல்லுச்சு ஆனால் காட்டு முருகன்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும்னு தினசரி பாடும் படித்த ஆடு ஓனாயோட குரலை கண்டுபிடிச்சது உடனே அடடா உங்களோட குரல் ஒரு மாதிரி இருக்கு எங்க அப்பாவுக்கு ஓநாய் மாதிரி கூரிய நகங்கள் இருக்கு அத கதவோட இடைவெளியில காட்டுங்கன்னு சொன்னது ஆட்டுக்குட்டி உடனே அந்த முட்டாள் ஓனாயும் கதவு இடைவெளியில தன்னோட கூரிய நகங்களை காட்டுச்சு வந்திருக்கிறது ஓனாய் தான்னு சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் தெரிஞ்சுகிட்டது அந்த ஆட்டுக்குட்டி உடனே அந்த ஆட்டுக்குட்டி தந்திரமா ஒரு யோசனை பண்ணுச்சு அம்மா அப்பா ஏன் இப்ப திரும்ப வந்திருக்காரு இது சிங்கராஜா வர நேரமாச்சேன்னு சத்தமா சொன்னது அந்த ஆட்டுக்குட்டி கேட்ட ஓனாய் என்னது சிங்கராஜா சொல்லிக்கிட்டு இருந்து ஓடி போயிட்டு ஆட்டுக்குட்டி அந்த ஓனாய விரட்டிட்டேன்னு மிகவும் சந்தோஷப்பட்டது தன்னுடைய புத்தி கூர்மை நினைச்சும் மிகவும் சந்தோஷப்பட்டது இந்த கதையோட நீதி பாத்தீங்கன்னா தகுதி உள்ளவையே பிழைத்திருக்கும் சர்வவேல் ஆஃப் த ஃபிட்னஸ் கதை நேம் பார்த்தீங்கன்னா சொல் பேச்சு கேட்காத கழுதை ஒரு ஊரில் விவசாயி ஒருவர் இருந்தார் அவருக்கு பொன்னி என்கிற கழுதை ஒன்று இருந்துச்சு அந்த பொன்னி ஒருபோதும் விவசாயம் பேச்சை கேட்காதா அவர் அதனுடைய நல்லதுக்கு என்ன சொன்னாலும் அது அவர் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காதா ஒரு நாள் விவசாயி தன் வேலை விஷயமாக மலை உச்சிக்கு செல்ல வேண்டியிருந்தது அவர் தன்னுடைய பொன்னியை அழைத்து கொண்டு விட்டேன் போது வேறொரு தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு கழுத அந்த விவசாய பார்த்து சொன்னது அவர்கள் இருவரும் தங்கள் வேலையை முடித்துவிட்டு கீழே திரும்பி செல்லும் போது அவர்கள் பாதை மிகவும் பள்ளமாக இருந்தது அப்போது அந்த விவசாயி சொன்னார் இங்கிருந்து செல்லாமல் வேறு ஏதாவது வழியில் செல்லலாம் என்று பொன்னியை பார்த்து அந்த விவசாயி சொன்னாரு உடனே பொன்னி அவர் பேச்சை கேட்காமல் விவசாய பார்த்து பேச ஆரம்பிச்சது இந்த பாதை பார்க்க தான் பள்ளமாக இருக்கிறது ஆனால் இந்த வழியாக செல்ல எளிதாக தான் இருக்கும் அப்படின்னு அந்த விவசாய பார்த்து சொன்னது அந்த கழுத உடனே விவசாயி அந்த பொன்னியை பார்த்து பேச ஆரம்பிச்சாரு இல்லை நான் இந்த வழியாக வரப்போவதில்லை நிச்சயமாக கீழே நிலை தடுமாறி விழ நேரிடும் எனவே வேறு வழியாக செல்லலாம் அப்படின்னு சொன்னாரு உடனே அவர் பேச்சை கேட்காமல் அந்த பொன்னி பேசத் தொடங்குச்சு இங்கு பச்சை பசையல் தான் இருக்கிறது எனவே நான் இங்கிருந்து கீழே குதிக்க போகிறேன் அப்படின்னு அந்த விவசாய பார்த்து பேசுச்சு உடனே அந்த விவசாயி பொன்னிய பார்த்து பேசுச்சு நான் வேறு வழியாக தான் செல்கிறேன் நீ உன் விருப்பபடியே செய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி அங்கேருந்து போயிட்டாரு விவசாயி வேறு வழியாக பயணிக்க ஆரம்பித்தார் அந்த பொன்னி மேலிருந்து கீழே குதித்தது கீழே ஒரு வைக்கல் கூட்டம் இருந்தது நல்ல வேலையாக அதில் விழுந்ததால் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரவில்லை ஆனால் உடல் முழுவதும் பலமாக அடிபட்டது அப்போது அந்த கழுத மனசுக்குள்ள பேச ஆரம்பிச்சது முதலாளி எது செய்தாலும் அது நமக்கு நல்லதாக தான் இருக்கும் நான் தான் ஒருபோதும் அவர் பேச்சை கேட்காமல் நடந்து கொண்டேன் அப்படின்னு மனசுல நினைச்சது இப்போது அவர் பேச்சை கேட்காமல் குதித்து எனக்கு இந்த நிலைமை ஆகிவிட்டது எனவே இனியாவது அவர் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும் என்று முடிவெடுத்தது அன்று முதல் விவசாயி என்ன சொன்னாலும் அவர் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அதன்படி நடந்து கொண்டது இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா ஒருவர் நன் நன்மைக்கு சொல்லும் அறிவுரையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் பாய் குட்டீஸ் அடுத்த கதையில் சந்திக்கலாம் பாய்